தற்போதைய அண்மை செய்தி, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நிர்வாகிகளுடன் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இதுகுறித்த தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். யோகேஸ்வரன், காங்கிரஸ் தலைமையில் தற்போது நடைபெற்று வரும் ஆலோசனை குறித்தும் தற்போது அதில் யாரெல்லாம் பங்கேற்றுள்ளார்கள், முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு இன்னும் சில வாரங்களே இருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட ஐந்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்து காணப்படக்கூடிய நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஒரு விரிசல் ஏற்படக்கூடிய வகையில சமீபத்திய வாரங்களாக வார்த்தை மோதல்கள் என்பது காங்கிரஸ் மற்றும் திமுக நிர்வாகிகளிடையே நிலவி வருகிறது. குறிப்பாக வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற மூத்த உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என பலரும் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இது குறித்து எதுவும் தெரிவிக்கப்படாமல் இருக்கிறார். குறிப்பாக அக்கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் இது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க தெரிவிக்கும் போது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று மட்டுமே தெரிவிக்கிறார். ஆனால் உறுதியான கருத்து என்ன என்பது குறித்தெல்லாம் இப்போது வரை யாரும் தெரிவிக்க மறுக்கிறார்கள் என்ற தகவல் எல்லாம் பரவலாக இருக்கக்கூடிய நிலையிலே இன்றைய தினம் டெல்லியில அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைமை அலுவலகமான இந்திரா பவன்ல காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் நாடாளுமன்றத்தின் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தலைமையில தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியினுடைய மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய அலைமை தலைமை அலுவலகத்திற்கு உள்ளே இந்த ஆலோசனை கூட்டம் தொடங்கி இருக்கிறது. இரண்டு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்க போகிறார்கள். ஒன்று, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி மோதல்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இது குறித்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பேசுகிறது. ஏற்கனவே கடந்த சில வாரங்களாக ஒவ்வொரு கட்சி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய ஒவ்வொரு மண்டலங்கள் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களிடம் காங்கிரஸ் தலைமை ஆலோசனை நடத்தியிருந்த நிலையில தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் கிறிஸ் சோடன்கரிடம் இது குறித்தெல்லாம் ஆலோசனை நடத்தப்பட்டிருந்தது. அதில் காங்கிரஸ் கட்சியினுடைய உள்ளே இரண்டு விதமான கருத்துக்கள் வார்த்தை மோதல்களாக நிலவுகிறது என்பதெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டிருந்த அடிப்படையிலே இன்று நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடம் இருக்கக்கூடிய மோதல்கள் குறித்து காங்கிரஸ் கட்சி பேச இருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவதாக, காங்கிரஸ் கட்சி யாரோடு கூட்டணி அமைத்து தேர்தலை களம் காணப்போகிறது. இன்னும் சில மாதங்கள்ல தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில கூட்டணி குறித்தான உறுதி நிலைப்பாடு இல்லை என்ற பேசும் பொருள் அதிகமாகி இருக்கிறது. அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள், கூட்டணி மாறப்போகிறார்களா என்பதெல்லாம் பல்வேறு கேள்விகளாக இருக்கக்கூடிய நிலையிலே இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் இது குறித்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டு அதனை விரைவில் அறிவிப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி மோதல்கள் குறைவதற்கான போதிய நடவடிக்கைகளை காங்கிரஸ் கட்சி எடுக்கும் என தெரிவித்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு காங்கிரஸ் கட்சி இல்லாமல் தமிழகத்தில் திமுகவால் வெற்றி பெற முடியாது என நேரடியாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் பலரும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் காங்கிரஸ் கட்சி இதே திமுக கூட்டணியில் தொடரப் போகிறதா, இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த உறவை முறித்துக் கொண்டு வேறு ஏதேனும் கட்சியோடு அவர்கள் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை களம் காண போகிறார்களா என்ற இரண்டு இரு பெரும் கேள்விகளுக்கு இன்று விடை கிடைத்துவிடும். அதற்கான ஆலோசனை கூட்டமாக தான் இன்று டெல்லியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அதே போல புதுச்சேரியிலிருந்து நாராயணசுவாமி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இவற்றை தவிர திமுகவிற்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வரக்கூடிய மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட எம்பிக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தோடு பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். எனவே அனைவரும் ஒரே நேரத்தில் கூடியிருப்பதால் இது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கும் புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டமாக தான் இது பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், தகவல்களுக்கு நன்றி.